ஒரு தேவதாசியின் கதை, உண்மை சம்பவம். ஒரு காலத்தில் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட, அவமதிக்கப்பட்ட தேவதாசிகள் தற்பொழுது அதே சமூகத்தில் நல்ல நிலையில் வாழ்வதற்கான சூழலை சித்தாவா ஏற்படுத்தியுள்ளார். தனது 7வது வயதிலேயே தேவதாசி ஆக்கப்பட்ட சித்தாவா அந்த ஒடுக்க முறையிலிருந்து தான் மீண்டு வந்ததுடன் தேவதாசிகள் பலருக்கு விடுதலை பெற்று தந்து மறுவாழ்வு அமைத்து கொடுத்ததற்காக இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார். சித்தாவாவின் வாழ்க்கை பயணத்தை அறிவதற்காக அவரது கிராமத்திற்கு சென்றோம். மகாராஷ்டிரா கர்நாடகா எல்லையில் உள்ள பெல்காம் மாவட்டத்தில் காட்பிராபாவில் உள்ள சிறிய பங்களா போன்ற அவரது மாஸ் என்றும் அமைப்பின் அலுவலகத்திற்கு சென்றோம். தேவதாசிகள் சமூகத்திற்கு இவர் ஆற்றிய பணிகளை பாராட்டி கடந்த ஏப்ரல் மாதம் குடியரசுத் தலைவர் நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதை சித்தாவாருக்கு வழங்கியிருந்தார். சித்தாவா தனது மாஸ் என்னும் அமைப்பின் மூலம் இதுவரை ஆயிரக்கணக்கான தேவதாசிகளை மீட்டெடுத்துள்ளார். இந்திய குடிமகனுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீயை பற்றி தான் அந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படும் வரை அப்படி ஒன்று இருப்பதே தெரியாதென்று அவர் கூறுவது ஆச்சரியத்தை உண்டாக்குகின்றது. கடந்த ஜனவரி மாதம் எனக்கு டெல்லியிலிருந்து அழைப்பொன்று வந்தது. எனக்கு இந்தி மொழி தெரியாதென்பதால் எனது மகனிடம் தொலைபேசியை கொடுத்து விட்டேன். அந்த நபரிடம் பேசிய பிறகு பத்மஸ்ரீ விருதுக்கு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது அவர் கூறினார். எனக்கு பத்மஸ்ரீ விருதை பற்றி அதுவரை தெரியாது. பிறகு தொலைக்காட்சியில் செய்தியை பார்க்கும்பொழுதுதான் அதன் முக்கியத்துவம் குறித்து எனக்கு புரிந்தது என்று சிரித்து கொண்டே சித்தாவா கூறுகின்றார். சித்தாவா இந்த விருதை பெறுவதற்கு காரணமான அவரது கடந்த கால வாழ்க்கை பணிகள் குறித்து அவரிடம் கேட்டபொழுது அவர் கூறும் விஷயங்கள் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகின்றன. நான் கடந்து வந்த பாதையை குறித்தும் சந்தித்த பிரச்சனைகள் குறித்தும் கூறும் சித்தாவா அதை எதிர்த்து வாழ்க்கையை நீச்சல் அடித்து புதிய வாழ்க்கையை கட்டமைத்துடன் பலரது வாழ்க்கையையும் மற்றும் சவாலான பணியையும் வெற்றிகரமாக செய்துள்ளார். சித்தாவாவின் அலுவலகத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவரது இரு அறைகளை கொண்ட வீட்டிற்கு சென்ற பொழுது அங்கு கடவுள்களின் சிறிய அளவிலான புகைப்படங்களையும் பெரிய அளவிலான அம்பேத்கர் புகைப்படத்தையும் காண முடிந்தது. எனக்கு அப்பொழுது 7 வயது இருக்கும். எனது கழுத்தில் ஏதோ மணியை மாட்டிவிட்டு அப்போதிலிருந்து நான் ஒரு தேவதாசி என்று கூறினார்கள் என்று சித்தாவா தான் கடந்து வந்த வாழ்க்கையை பற்றி கூறுகின்றார். நாங்கள் மொத்தம் 6 சகோதரிகள். அதில் 5 பேருக்கு திருமணமாகிவிட எஞ்சியிருந்த நான் பெற்றோர்களை எதிர்காலத்தில் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிராமவாசிகள் கருத்துப்படி பெற்றோர்களாலேயே தேவதாசி ஆக்கப்பட்டேன். கர்நாடகாவில், குறிப்பாக மகாராஷ்டிராவில் ஒட்டிய பகுதிகளில் தேவதாசி முறை பல ஆண்டுகளுக்கு நீடித்திருந்தது. கடவுள்களுக்கு ஆற்றும் பணி என்ற பெயரிலும் மத ரீதியான பாரம்பரியம் என்ற முகப்பின் அடிப்படையிலும் பல பெண்களின் வாழ்க்கை நாசமாக்கப்பட்டது.
கடவுள்களின் சேவகர்கள் என்று கூறப்படும் தேவதாசிகள் அது குறித்த அர்த்தம் கூட புரியாத வயதிலும் சில சூழ்நிலைகளில் அவர்கள் பிறந்தவுடனே தேவதாசிகளாக அறிவிக்கப்படுகின்றனர். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மற்றவர்களிடம் தர்மம் பெற்று மத ரீதியான நிகழ்ச்சிகளில் பங்கேற்று கிடைக்கும் பணம் பொருளை கொண்டு தங்களது வாழ்க்கையை முன்னெடுக்கும் நிலைக்கு படிப்படியாக தள்ளப்படுகின்றனர். தேவதாசிகள் திருமணம் செய்து கொள்வதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படுவதால் மற்றவர்களின் உதவியோடு அவர்களின் வாழ்க்கையை நடத்தும் சூழ்நிலையே நிலவுகின்றது. பெரும்பாலான நேரங்களில் ஆண்களின் இச்சைக்கு இவர்கள் இரையாக்குகின்றார்கள். பெரும்பாலும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கும் தேவதாசிகள் ஒரு கட்டத்தில் விபச்சாரத்திலும் தள்ளப்படுகின்றனர். ஒரு பெண் தேவதாசியாக்கப்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு, எங்களது பெற்றோருக்கு ஆண் குழந்தைகளே பிறக்காத காரணத்தினால் நான் தேவதாசி ஆக்கப்பட்டேன். தலைமுடியின் அமைப்பின் காரணமாகவும் சில தேவதாசி ஆக்கப்படுகின்றனர். அதிக ஆண் குழந்தைகள் உள்ள வீட்டில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தால் தனியாக திருமணம் செய்து வைத்து மற்றொரு வீட்டிற்கு அனுப்புவதை விட தேவதாசியாக்கி தங்களுடனே பெற்றோர்கள் வைத்துக் கொள்வார். சில வேளையில் குழந்தை பேரில்லாத தம்பதிகள் தங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் தேவதாசி ஆக்கி விடுவதாக கடவுளிடம் வேண்டிக் கொள்வார் என்று அவர் மேலும் கூறுகின்றார். அதிர்ச்சி அளிக்கும் வகையில் சில வேளைகளில் கிராமத்தில் மழை பொழியவில்லை என்றாலோ பயிர் விளைச்சல் பாதிக்கப்பட்டாலோ அக்கிராமத்தினர் ஒன்று கூடி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சிறுமிகளை தேர்ந்தெடுத்து அந்த குறிப்பிட்ட பிரச்சனை சரியானால் அவர்களை தேவதாசி ஆக்குவதாக வேண்டிக் கொள்வார்கள் என்று சித்தாவா தொடர்ந்து விளக்குகின்றார். எனது கழுத்தில் மணியை அணிவித்துவிட்டு தேவதாசியாக அறிவித்த பிறகு அளிக்கப்பட்ட பச்சை வளையல்கள், பச்சை நிற புடவை, கால் வளையம் ஆகியவற்றை அணிந்து கொண்டு அதன் அர்த்தம் புரியாமல் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த நிகழ்ச்சி முடிந்து கிராமத்திற்கு திரும்பிய பிறகு மீண்டும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தவுடன் உடன் பயில்பவர்கள், நீ எந்த கிராமத்தினருக்கு மணம் முடிக்கப்பட்டாய், உன்னுடைய கணவர் பெயர் என்ன, உன்னுடைய கணவர் என்ன செய்வார் என்பது போன்ற கேள்விகளை கேட்டது எனக்கு அச்சத்தை உண்டாக்கியது. எனக்கு யாருடனாவது திருமணம் ஆகியிருந்தால் அவரது பெயரை தெரிவித்திருப்பேன். ஆனால் அப்படி ஏதும் நடக்காத நிலையில் நான் என்ன கூறுவேன் என்று தனது கடந்த கால நினைவலைகளை சித்தாவா மீட்டெடுக்கின்றார். சிறு வயதிலேயே பாரம்பரியம் என்ற பெயரில் சிறைவாசத்திற்கு உட்பட்ட சித்தாவா தனது முழு நினைவுகளை மீட்டெடுக்கும் போது இன்னமும் சிரமப்படுவதாக கூறுகின்றார். ஒரு கட்டத்தில் எங்களது வீட்டிற்கு வந்த தேவதாசி ஒருவர் அவர் அழைத்து வந்த ஆணுடன் நான் சென்றால் அதற்காக அவர் தரும் பணத்தை கொண்டு எங்களது வீட்டு செலவுகளை கவனித்துக் கொள்ளலாம் என்று என்னுடைய பெற்றோர்களிடம் கூறினார். எனக்கு அவரது கருத்தில் உடன்பாடில்லை. நான் தொடர்ந்து பள்ளிக்கு செல்வதற்கு விருப்பப்பட்ட நேரத்தில் அந்த ஆணுடன் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு நான் வற்புறுத்தப்பட்டேன். அந்த சம்பவம் நடைபெற்ற 2 மாதத்தில் என்னுடைய தந்தை இறந்துவிட்டார். என்னுடைய முதலாவது உடலுறவுக்கு பிறகு நான் கர்ப்பமானேன். 15 வயதில் எனக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது.
அதன் பிறகு இன்னும் பல இன்னல்களை அனுபவிக்கும் நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். தேவதாசிக்கென ஒதுக்கப்பட்டுள்ள வேலைகளை முடித்த பின்பு வீட்டிற்கும் திரும்பி சகோதரிகளையும் வரும் விருந்தாளிகளையும் கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு எனக்கு வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்டது. அந்த வயதிற்கான முதிர்ச்சி கூட கிடைக்காத நிலையில் அத்தனை வேலைகளையும் செய்வதற்கு நான் மிகவும் சிரமப்பட்டேன். நான் மற்ற தேவதாசிகளைப் போன்று இது போன்ற வீட்டு வேலைகளை செய்து பணத்தையும் ஈட்ட வேண்டும் என்று எனது தாய் கூறுவார். அது மட்டுமின்றி நான் ஈட்டிய பணத்தை கொண்டு வீட்டிற்கு தங்க நகைகளையும் எப்பொழுதாவது வீட்டிற்கு வரும் சகோதரிகளுக்கு புடவைகளையும் வாங்கித் தர வேண்டிய நிலை இருந்தது என்று அவர் மேலும் கூறுகின்றார். தனக்கு நேர்ந்த அவலங்களை தொடர்ந்து எடுத்துரைத்த சித்தாவா தனது பெற்றோர் சுயநலத்திற்காக தன்னை தேவதாசி ஆக்கிவிட்டதாக கூறுகின்றார். தேவதாசிகளும் 90% மேற்பட்ட பெண்கள் பாலியல் தொந்தரவுகளுக்கு உள்ளாக்குகின்றனர். சில தேவதாசிகள் தாங்கள் ஈட்டும் பணத்தை கொண்டு நகைகளையும் துணிகளையும் வாங்குகின்றனர். ஒரு தேவதாசியின் செயற்பாட்டை மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று அவர்களது குடும்பத்தினரும் நினைக்கின்றனர். தங்களிடம் பணம் வேண்டி கெஞ்சும் தேவதாசிகள் தனது பாலியல் ஆசைகளுக்கும் இணங்க வேண்டும் என்ற மனப்போக்கு கிராமத்தினரிடம் உள்ளது. சில நேரங்களில் ஆண்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு தேவதாசி வற்புறுத்தப்படுகின்றனர் என்று அவர் மேலும் கூறுகின்றார். இதில் கொடுமை என்னவென்றால் தேவதாசிகளின் பெற்றோரும் தங்களது மகளை மற்றவர்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு வற்புறுத்துகின்றனர். கழுத்தில் மணியை மாட்டிக்கொண்டு தேவதாசி ஈட்டும் பணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது பிழைப்பை நடத்துகின்றனர். தனது பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காகத்தான் ஒவ்வொரு ஆணும் தேவதாசியிடம் வருகின்றான். தேவதாசிகளின் வாழ் முழுவதுமே துயரத்தால் நிறைந்தது என்று சித்தாவா தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார். என்னை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்னை பெற்றெடுத்த தாயாலே நான் துன்புறுத்தப்பட்டேன். மற்ற தேவதாசிகளைப் போன்று நான் பணம் ஈட்டுவதில்லை என்று எனது தாயார் தொடர்ந்து நச்சரித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் அவரது கடைசி காலத்தில் நோயுற்றிருந்த பொழுது எனது சகோதரிகளிலேயே நான் தான் நல்லவள் என்று கூறினார். தேவதாசிக்கும் விபச்சாரிக்கும் வேறுபாடுண்டு. ஒவ்வொரு நாளும் மதிய 2 மணியிலிருந்து 10 மணி வரை மற்றவர்களுடன் விபச்சாரிகள் தொடர்பு வைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அது ஒரு தனிப்பட்ட தொழிலாக கருதப்படுகின்றது. ஆனால் 95% தேவதாசிகள் அது போன்ற வேலைகளை செய்வதில்லை. அவர்கள் 1 அல்லது 2 ஆண்களையே தங்களது கணவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தங்களுக்கென மனைவி குடும்பத்தை கொண்டுள்ள அந்த ஆண்கள் தேவதாசிகளை ஒருபொழுதும் தங்கள் மனைவிகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்களிடம் வந்து பணத்தையோ பொருளையோ கொடுத்துவிட்டு சிறிது அன்பை காட்டிவிட்டு தங்களது பாலியல் இச்சைகளை தீர்த்து கொண்டு செல்லும் அந்த ஆண்களின் சொத்தில் எவ்வித உரிமையும் எங்களுக்கு கிடையாது. அது மட்டுமல்லாமல் எங்களது குழந்தைகள் அந்த ஆண்களின் பெயரை பயன்படுத்தவும் கூடாது. ஆனால் அவர்களது மனைவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் அனைத்து விதமான உரிமைகளும் உள்ளது என்று அவர் மேலும் கூறுகின்றார். இந்த பாரம்பரியத்திற்கு எதிராக சில தேவதாசிகள் மட்டுமே செயல்பட நினைக்கின்றனர். அதில் சித்தாவாவும் ஒருவர். யாரும் இந்த அசாதாரண வழக்கத்திற்கு எதிராக செயல்படவில்லை.
தேவதாசி முறைக்கு எதிராக பலர் தொடர்ந்து குரல் கொடுத்ததன் விளைவாக கடந்த 1982ஆம் ஆண்டு கர்நாடகாவில் தேவதாசி முறைக்கு தடை விதித்து சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக நீடித்து வரும் இந்த ஒடுக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அந்த ஒரு சட்டம் போதுமானதாக இல்லை.
போதும்.
எனவே இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு கூட பல சிறுமிகள் தேவதாசிகளாக்கப்பட்டனர். இந்நிலையில் கர்நாடக அரசும் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இந்த சட்டம் குறித்து நடத்திய விழிப்புணர்வு கூட்டங்களில் ஒன்று கடந்த 1990ஆம் ஆண்டு சித்தாவாவின் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. நான் இரண்டாவது முறையாக கர்ப்பம் அடைந்திருந்த போது கர்நாடக பெண்கள் ஆணைய பிரதிநிதிகளை சந்தித்தேன்.
கர்ப்ப பிரதின்
அவர்கள் நடத்திய கணக்கெடுப்பில் பெல்காம் மாவட்டத்தில் மட்டும் 3600 தேவதாசி இருப்பது தெரிய வந்தது.
இரு
ஒரு கட்டத்தில் கிராம பெரியவர்களுடன் அந்த பிரதிநிதிகள் எனது வீட்டிற்கு வந்தபொழுது திருமணம் செய்து கொள்ளுமாறு என்னை வற்புறுத்துவார்கள் என்று அஞ்சினேன். ஆனால் எனது சிந்தனையை கூர்மையாக்கும் வகையில் பல கேள்விகளை அவர்கள் கேட்டனர். இந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் உள்ளூர் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபடுகின்றனர். ஆனால் உங்களது சாதியை சேர்ந்தவர்களை தவிர்த்து மற்ற சாதியை சேர்ந்தவர்கள் தேவதாசிகளாக ஆக்கப்படுவதில்லை. இந்த வழக்கத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர விரும்பவில்லை என்று அவர்கள் கேள்வி எழுப்பியவுடன் ஏன் நாம் மட்டும் இந்த வழக்கத்தில் சிக்க வேண்டும் என்ற கேள்வி எனது மனதில் தோன்றியது என்று சித்தாவா தனது வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்ட நொடியை விவரிக்கின்றார்.
யா
லதா மாலா என்ற அந்த பிரதிநிதி வாழ்க்கையில் கடவுள் போல் வந்து இந்த சிறுமிக்கு 17 வயதுதான் ஆகுகின்றது.
நிலை
இப்பொழுது கூட இவரால் ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை கட்டமைக்க முடியும். அதற்கு நாம் தான் உதவ வேண்டும் கூறியது எனக்கும் தன்னம்பிக்கையை உண்டாக்கியது.
என்று
தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சித்தாவா தடைகளை உடைத்தெறிந்ததுடன் அதே போன்ற நிலைமையில் சிக்குண்டுள்ள மற்றவர்களின் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்துபவராக மாறினார்.
அதே
பெல்காம் மாவட்டத்தின் பல்வேறு தாலுகாக்களுக்கு சென்று சித்தாவா தேவதாசிகளை ஒடுக்குமுறையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு உதவியுடன் அவர்களது குழந்தைகளின் தகவல்களை சேகரிக்க தொடங்கினார். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு சித்தாவாவின் பணிகளை பாராட்டிய பலரும் அவரே ஒரு அமைப்பை தொடங்கி பணிகளை முன்னெடுப்பதற்கு பரிந்துரைத்தனர். இது குறித்து ஆலோசித்த சித்தாவாவும் அவரது சகாக்களும் தங்களுக்கென ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முடிவெடுத்தனர். மகிழா அபிவிருத்தி மற்றும் சந்திரஸ்கரன் சன்ஸ்தா மாஸ் என்ற அமைப்பை 1997ஆம் ஆண்டு தொடங்கினர். நாங்கள் எங்களது அமைப்பை தோற்றுவிக்கும் பொழுது தேவதாசிகளை ஒடுக்கும் முறையிலிருந்து மீட்டெடுத்து மறுவாழ்வு அமைத்து கொடுப்பது நோக்கமாக இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட முற்றிலும் ஒழிக்கப்பட்டுவிட்ட தேவதாசி முறை மீண்டும் தலையெடுக்காமல் இருப்பதை நாங்கள் உறுதி செய்து வருகின்றோம்.
அது மட்டுமின்றி தேவதாசிகள் மற்றும் அவர்களது குழந்தைகளுக்கு நிவாரணம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது தேவதாசிகள் முறையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு சமூகங்களை சேர்ந்தக்கும் உதவுவதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று அவர் கூறுகின்றார்.
பெண்களுக்கு
பெரிய அளவில் வளர்ந்த அந்த அமைப்பின் தலைமை செயல் அதிகாரியாக சித்தாவா பொறுப்பேற்றுக் கொண்டார். நாங்கள் பெல்கா மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தேவதாசிகளிடம் இந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுவது குறித்து விளக்கி காவல்துறையிடம் அழைத்து சென்று தக்க நடவடிக்கைகளை எடுத்தோம்.
விடுப இந்த ஒடுக்குமுறையை
ஆதரிக்கும் பலரும் எங்களுக்கு சாபம் விடுத்தனர் என்று தனது வாழ்வின் மாறுபட்ட அனுபவங்களை சித்தாவா விளக்குகின்றார். தேவதாசிகளை மீட்கும் பணிகள் முக்கிய கட்டத்தை அடைந்த பொழுது பல்வேறு கோயில்களை சேர்ந்த பூசாரிகள் மக்களின் வருகை குறைந்ததால் தங்களது வருமானம் குறைந்து விட்டது, அதற்கு நீங்கள்தான் காரணம் என்று கூறி எங்களை தாக்கினர். அது மட்டுமன்றி அந்த பூசாரிகள் ரவுடிகளை கொண்டு என்னையும் எங்களது சகாக்களையும் தாக்கவும் பிரச்சனை செய்வதற்கும் முற்பட்டனர் என்று சித்தாவா விளக்குகின்றார். இன்று அனைத்து கிராமங்களிலும் மாஸ் அமைப்பு பரந்து விரிந்துள்ளது. ஏதாவது ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒருவர் தேவதாசியாக்கப்பட்டால் அங்கிருக்கும் எங்களது பிரதிநிதி உள்ளூர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து தக்க நடவடிக்கை எடுப்பார் என்று கூறும் சித்தாவா, இதுவரை நாங்கள் மீட்டுள்ள 4800க்கும் மேற்பட்ட தேவதாசிகளுக்கு மறுவாழ்வு அமைத்து கொடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக கூறுகின்றார். தேவதாசிகளுக்கு வேறு தொழில் பயிற்சிகளை வழங்கும் இந்த அமைப்பு அதோடு நிறுத்தி கொள்ளாமல் அவர்கள் தனியே தொடங்குவதற்கான தேவையான கடனையும் அளிக்கின்றனர்.
தொழில்
அது மட்டுமன்றி அவர்களது குழந்தைகளுக்கு கல்வி கிடைப்பதை உறுதி செய்யும் பணியையும் தங்களது அமைப்பு முன்னெடுப்பதாக சித்தாவா கூறுகின்றார். எங்களுக்கு பெல்கா மாவட்டத்தில் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டுவிட்ட நிலையில் குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர், குழந்தை கடத்தல்கள் போன்ற பலவிதமான சமூக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம் என்று அவர் மேலும் கூறுகின்றார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சித்தாவா மேற்கொண்டு வரும் பணியினை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த
பத்மஸ்ரீ விருது எங்களுக்கு கிடைப்பதற்கு பலர் பணியாற்றியுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் இதற்கு கடினமாக உழைத்துள்ளனர். இந்த விருது எனக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே கிடைத்த ஒன்றாகவே கருதுகின்றேன்.
இந்த அமைப்பை சேர்ந்த
தேவதாசி என்பதற்காக இழிவாக பார்க்கப்பட்டவர்கள் தற்போது தங்களது பணியால் சமூகத்தில் எப்படி பார்க்கப்படுகிறார்கள் என்பதே மிகவும் முக்கியம் என்று சித்தாவா பெருமையுடன் கூறுகின்றார். கடைசியாக, நீங்கள் கடவுள் மீது கோபமாக உள்ளீர்களா என்று சித்தாவாவிடம் கேட்டோம். அதற்கு முதலில் சிரித்த அவர், இல்லை, இதற்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கழுத்தில் மணியை மாட்டி தேவதாசி என்று ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கிய ஒவ்வொருவரின் மீதுதான் எனது கோபம் உள்ளது. கடவுள் ஒருபொழுதும் கழுத்தில் மணியை மாட்டிக்கொண்டு பிச்சை எடுத்து மற்றவர்களுடன் பாலியல் வைத்துக் கொள்வதற்கு கூறுவதில்லை. இவையெல்லாம் மனிதர்களாலேயே உருவாக்கப்பட்டன.
இந்த
ஒடுக்குமுறைக்கு விதித்தவர்கள் மீதுதான் எனக்கு கோபம் உள்ளது என்று சித்தாவா கூறுகின்றார். சித்தாவாவுடைய பணி மேன்மேலும் வளர வேண்டும் என்று அந்த கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.